भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण Caitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhar Srivasadi Gaura Bhakta Vrinda.
Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. இன்னைக்கு வந்து ஸ்ரீல பிரபுபாதருடைய சின்ன புக்கில் ரெண்டாவது வாய்ப்பு, அந்த புக்கில் வந்து 11வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் அஜாமிளா வாழ்க்கை வரலாறு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக அந்த கண்டென்ட்டு அந்த அத்தியாயத்துக்கு போயிடுறேன். இது என்னன்னா வந்து யமதூதர்களும் வந்து அஜாமிளா ஆத்மாவை எடுத்துகிட்டு போக வந்துடுவாங்க. விஷ்ணு தூதர்கள் வந்து தடுப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் நடுவில் வாக்குவாதம் நடக்குது. அதில் தான் இந்த அத்தியாயம் வருது. இதில் வந்து பிரபுபாதர் வந்து 5 பகுதியாக இந்த அத்தியாயத்தை பிரிச்சிருக்காரு. முதல் பகுதி வந்து புலன்களின் சாம்ராஜ்யத்தை பற்றி சொல்றாரு, அதோட ஆட்சியை பற்றி. இப்போ நம்மளுக்கு எல்லாமே வந்து எண்ணங்கள் தூய்மையா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையா இல்லாததால நம்மளோட குறிக்கோளும் தூய்மையா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து நம்மளோட புலன் இன்பத்துக்காக தான் எல்லா செயலும் செய்யறோம். டேஸ்டா சாப்பிட்றது, பார்க்க அழகா இருக்கிறத பார்க்கணும் பார்க்கணும் விருப்பப்படுறது, அந்த மாதிரி புலனை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நம்ம செய்யறோம். அதனால நம்ம புலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இயற்கையுடைய சட்டத்தினால நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பிரபுபாதர் இங்க சொல்றாரு. எல்லாத்துமே வந்து நம்ம புலன்கள் எல்லாத்தையுமே பகவானுடைய சந்தோஷத்துக்காக ஈடுபடுத்தணும். அப்ப நம்ம புலன்கள்லாம் தூய்மை அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப மனசு தூய்மை அடையறதுக்கு தான் வந்து மகாமந்திரம் சாண்டிங் பண்ண சொல்றது பிரபுபாதர். 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்றது மஸ்ட்ன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மனசு நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். இல்லைன்னா மனசு சொல்ற பேச்சை நாம மனசு சொல்றதை வந்து ஆத்மா கேட்க ஆரம்பிச்சிரும். அதனால வந்து 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் வந்து மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு, அதுக்கு தூய்மை பண்றதுக்கு, மனசை கொஞ்சம் கொஞ்சமா தூய்மை பண்றதுக்கு. அதே அப்புறம் என்னன்னா வந்து நம்மளோட புத்தியை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு சாஸ்திரங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் மாதாஜி பிரபுஜிலாம் பிரபுபாதர் புக்கை வந்து தினமும் படிங்க, அதுல எந்த குறைபாடும் இருக்காததால பியூர் டிவோட்டி பிரபுபாதனால அவர் புக்கை படிங்க, அது வந்து நம்ம புத்தியை வந்து தூய்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது வந்து நம்ம புலன்களை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு Prasadam மட்டுமே சாப்பிட்றது. இல்லைன்னா வந்து நம்ம புலன்கள் வந்து நம்ம பேச்சை கேட்காது, நாம அதை பேச்சை இது நல்லா இது டேஸ்டா இருக்கும் இதை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு அந்த புலன்கள் சொல்றதை நம்ம கேட்க ஆரம்பிச்சிருவோம். நாலாவது வந்து நம்மளுடைய அகங்காரத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு வைஷ்ணவர்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி 4 விதத்துல நம்ம வந்து தூய்மைப்படுத்திக்கணும் மனசு, நம்ம மனசு, புத்தி, நம்மளுடைய புலன்கள், நம்மளுடைய அகங்காரம், நாலுத்தையும் தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்த அப்ப வந்து நம்ம வந்து கோலோக விருந்தாவனம் போற பாதை வந்து ஓரளவு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது மிகப்பெரிய போராட்டமா தான் ஆத்மாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் இப்போ ஒரு ஆத்மா வந்து அவன் அந்த உடல் சம்பந்தப்பட்ட உறவினர்கள், நண்பர்கள், சமூகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறத விட கிருஷ்ணருடன் இருக்கிற உறவை வந்து மேம்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. ஏன்னா வந்து நம்ம கஷ்ட காலத்துல நம்ம சந்தோஷமா இருக்கும்போது எல்லா பேரும் வந்து கூட சிரிப்பாங்க. கஷ்ட காலத்துல இல்ல நம்ம கடைசி காலத்துல இறக்கும் தருவாயில கிருஷ்ணர் தான் நம்மளுக்கு கதியா இருக்கிறது. அதனால அவரை வந்து அவர்கிட்ட சரணடைய சொல்லி அவரே சொல்றாரு பகவத்கீதையில, சர்வதர்மான் பரித்யஜ மாமேக்கம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஷ அப்படின்னு சொல்றாரு. அதாவது கலப்படம் நிறைஞ்ச சடங்குகள், மதம், இந்த இதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட நீ முழுமையா சரணட அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றதா பிரபுபாதர் சொல்றாரு. இதே வந்து Caitanya மகாபிரபு வந்து பக்த ரூபத்துல அவர் அவதாரம் எடுக்கும் பொழுது அவர் சொல்றாரு, ஐ நந்த தனுஜ கிங்கரம் பதிதாம் மாம் விஷமே பவாம் புதௌ கிருபையா தவ பாத பங்கஜ ஸ்திததுளி சதிருஷம் விசிந்தய. இது பிரபுஜி கூட இன்னைக்கு கிளாஸ்ல சொன்னாரு. அதாவது நந்த மகாராஜாவுடைய மகனே, நீங்க உங்களுடைய பொற்பாதங்கள்ல ஏதோ ஒரு தூசியா ஒரு குப்பையா வந்து எனக்கு விடுதலை கொடுத்து அங்க இருக்கக்கூடிய பிராப்தத்தை கொடுங்க, ஏன்னா என்னால தத்தளிக்கிறேன், இந்த பௌதிக இதுல இருந்து என்னால மீள முடியல அப்படின்னு Caitanya மகாபிரபு சிக்ஷாஷ்டகத்துல சொல்லியிருக்காரு. அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பக்தி வினோத தாக்கூரும் வந்து அவர் ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு, அநாதி கர்ம ஃபலே ஒடி பவார்ணவ ஜலே தொரிபாரே ந தேக்கி உபாய் இ விஷய அலாஹலே திவனிஷி யா ஜுவலே மனக்கபு சுக நாஹி பாய் அப்படின்னு வந்து அதே அர்த்தம் தான். என்னால வந்து இந்த பௌதிக உலகத்துல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப தத்தளிக்கிறேன், என்னை காப்பாத்துங்க எனக்கு அப்படின்னு பக்தி வினோத தாக்கூரும் சொல்றாரு. ரெண்டாவது பகுதியில வந்து வலியை பத்தியும் சுகம், வலியும் சுகம், அது ரெண்டுத்தையும் வந்து பிரபுபாதர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்ப பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னா சுகம் மகிழ்ச்சி தான் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. இங்க பிரபுபாதர் என்ன சொல்றாருன்னா புத்த மதத்தை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்றாரு. இதுல இங்க புத்த மதத்துல வந்து அவங்க என்ன புத்த மதத்துல என்ன பிலாசபி சொல்றாங்கன்னா, உடல்னாலதான் எல்லா துன்பங்களும் இருக்கு, இந்த உடம்புனாலதான் எல்லா பிரச்சனைகளும் அதனாலதான் வருது. அங்க வந்து புத்த மதத்துல வந்து ஆத்மாவை பத்தி எதுவுமே சொல்லல, ஆத்மாவை பத்தி எதுவுமே சொல்லல. அதுதான் மிகப்பெரிய குறைபாடு. புத்தர் என்ன பண்ணாருன்னா அந்த யுகத்து மக்களுக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து அந்த அவங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி அவர் ப்ரீச்சிங் பண்ணாரு. அவருக்கு தெரியாதுன்னு இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனா வந்து அப்ப வந்து அஹிம்சையை வந்து பரப்புறதுக்காக அவர் அப்படி பண்ணாதா பிரபுபாதர் சொல்றாரு. அவர் வந்து ஒரு சத்தியவேஷ அவதாரம், அதனால வந்து அந்த நேரம் இடம் சூழ்நிலை பார்த்து அவர் வந்து போதிச்சாருன்னு பிரபுபாதர் இங்க இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்தது வந்து சங்கராச்சாரியார் வந்து மாயாவத பிலாசபியை பத்தி அதையும் வந்து பிரபுபாதர் இங்க சொல்றாரு. இந்த மாயாவதம் வந்து குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் வந்து பூரண உண்மை, பூலோகம் வந்து பொய்மை. அதுதான் வந்து இந்த மாயாவாத பிலாசபி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தியானத்தை செஞ்சு நான் கடவுள் ஆயிடலாம் அப்படின்னு அவங்க வந்து மாயாவதி சொல்றதா பிரபுபாதர் சொல்றாரு. அதெல்லாம் தப்பு, அப்படி ஆக முடியாது. இங்க வந்து பிரபுபாதர் வந்து பகவத்கீதையில 15வது அத்தியாயத்துல 7வது வரியை வந்து எடுத்து சொல்றாரு. அதாவது மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனா மனசஸ்தானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கச்சியதி அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து எல்லா ஜீவராசிகளும் பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல். அதாவது நாம் எல்லாருமே பகவானுக்கு ஒரு முக்கியமான ஒரு அங்கம் தான். இப்ப எப்படி மரத்துல வந்து ஒரு இலை, என்னது வேறு அதெல்லாம் இருக்கிற மாதிரி நாம வந்து பகவானுடைய அங்கம் தான். அதனால வந்து நாம திருப்தி அடையணும், நாம சந்தோஷமா இருக்கணும்னா பகவானை திருப்திப்படுத்தணும், அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நம்ம மட்டும் இல்ல, எல்லாருமே திருப்தி அடைஞ்சிருவாங்க, நம்ம குடும்பத்தார்கள் எல்லாமே திருப்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. என்ன ஒரு வித்தியாசம்னா வந்து அந்த குவாலிட்டி குவான்டிட்டி அதுல தான் வந்து சொல்றாரு. இப்ப தரம் பிரகாரம் பாத்தீங்கன்னா நாம வந்து நம்மளுடைய தரமும் பகவானுடைய தரமும் ஒரே தரம் தான். ஆனா நாம என்னன்னா வந்து இந்த பௌதிக உலகத்துல மாட்டிட்டு முக்குணங்களாக ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம். அதனால நம்மளோட குவாலிட்டி கம்மியாயிடுச்சு. இப்ப தங்கம் வந்து சுரங்க தங்கத்துக்கும் இருக்கிற மகிமை தான் நம்ம போடுற கம்பலுக்கும். தங்கல் அது சின்ன கம்பலா இருந்தாலும் தங்கத்துக்கு மதிப்பு கொடுப்போம். அந்த மாதிரி வந்து குவாலிட்டேட்டிவா நாமளும் பகவானு கூட ஒரே மாதிரி தான். ஆனா வந்து அவர் வந்து குவான்டிட்டி, அதாவது அளவு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாம வந்து இன்ஃபைனைட் சிமில், அதாவது ரொம்ப மிக அற்பமானவர்கள். பல கோடி ஜீவ ராசிகள் இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், இந்த பிளானட்டரி சிஸ்டம் ஏர்த்தே பல பிளானட்ஸ் இருக்கு அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. அப்படின்னா வந்து எவ்வளோ ஜீவாத்மாக்கள் இருக்கணும், எவ்வளோ உடல் இருக்கணும், எவ்வளோ இது இருக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப மிக அற்பமானவர்கள். பகவான் வந்து அளவிட முடியாதவர், நாம அணு, அவர் வந்து விபு அப்படின்னு வந்து பிரபுபாதர் இந்த இடத்துல சொல்றாரு. இங்க வந்து தன்னை அறியறதுக்கு இன்னும் என்ன சொல்றாருன்னா, அந்த நம்மளோட முடியுடைய நுனிய வந்து 10,000 தடவை கட் பண்ணி அதுல வர ஒரு பங்கு தான் நம்ம ஆத்மாவுடைய அளவு அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய குப்பைன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு தூசின்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நம்ம ரொம்ப சின்ன இது அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. இங்க வந்து செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை அறியறதுக்கு வழி வந்து நான் உடல் இல்லை, நான் ஆத்மா அப்படின்னு உணர்றது மட்டும் இல்லை, ஆத்மாவுடைய கடமை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆத்மாவுடைய கடமை என்னன்னா கிருஷ்ணருக்கு சதா சேவை செய்யறதை பத்தியே யோசிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பிரபுபாதர் இன்னொரு பகவத்கீதை இன்னொரு வரியை எடுத்து சொல்றாரு. பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சர்ச்சதி நா காங்ஷதி சமசர்வேஷு பூத்தேஷு மத்பக்திம் லபத்தே பரம் அப்படின்னு. அதாவது பிரம்மபூதா என்ற நிலையில இருக்கிற பக்தர்கள் வந்து சந்தோஷமாக தான் இருப்பாங்க, புலம்ப மாட்டாங்க. இப்போ ஒருத்தன் புலம்புறான்னா அவன் வந்து என்ன அர்த்தம்னா, அவன் வந்து அவன் வந்து இந்த பௌதிக உடலோட வந்து சொந்தங்களோட ரொம்ப ஈர்க்கப்பட்டுட்டான். அப்ப அதான் அவன் புலம்புவான். உடல் தரத்துல இருக்க மாட்டாங்க பிரம்ம பூதா என்ற ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க. அவங்க இது ஏன் நாடு, இது ஏன் என்னுடைய மாநிலம், நான் தமிழன், நான் இந்தியன், அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கவங்க வந்து பக்தர்கள் ஆக முடியாது அப்படின்னு இந்த இடத்துல பிரபுபாதர் சொல்றாரு. மூணாவது பகுதியில வந்து ஆன்மீக புலன்களை பத்தி சொல்றார் பிரபுபாதர். இங்க வந்து நம்ம வந்து நம்மளுடைய புலன்களை கிருஷ்ணருக்கு சேவை செய்ய செய்ய நம்ம பூரண உண்மையை வந்து உணர்வோம், பகவானை பத்தி முழுமையா உணர்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து நம்ம செல்ஃப் ரியலைசேஷன், அந்த தன்னை அறிதல் என்றது வந்து மூணு தளத்துல ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரம்மன் ஸ்டேஜ், நான் வந்து உடல் இல்லை, நான் ஒரு ஆன்மீக ஆத்மா அப்படின்னு உணர்றது. ரெண்டாவது பரமாத்மா, அதாவது ஏன் கிருஷ்ணர் என் இதயத்துல இருக்கிறாரு அப்படின்னு உணர்றது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் பகவானா பகவானை நினைக்கிறது, உருவம் இருக்கிற மாதிரி அவரை ஏத்துக்கிறது. இதே வந்து ஈஷோ உபனிஷத்துல கூட ஒரு பக்தர் வந்து வேண்டாரு, இரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் புசான் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டியதே.
தூஷணபாவனு சத்யதர்மாய.
அதாவது பகவானே அவர் வேண்டார், அந்த Iso Upanisad ல அவருடைய பக்தர் வேண்டாரு, நீங்க தான் எல்லா உயிரையும் காப்பாத்துறீங்க, உங்களுடைய முகம் வந்து ரொம்ப வெளிச்சமா இருக்கு, அந்த வெளிச்சத்தை கொஞ்சம் விளக்குனீங்கன்னா தூய்மையான பக்தர்கள் உங்க முகத்தை பார்க்க முடியும் அப்படின்னு வந்து ஈஷோ உபநிஷத்துல அவருடைய ஒரு பக்தர் வேண்டாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாலாவது பகுதியில வந்து இந்த கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு சிறப்பு சலுகை வந்து Caitanya மகாபிரபு கொண்டு வந்ததை பத்தி பிரபுபாதர் சொல்றாரு. அதான் Hare Krsna சாண்டிங் பண்றது. பிரிஹன் நாரதிய புராணத்துல சொல்றாங்களாம், அதாவது செல்ஃப் ரியலைசேஷனுக்கு இதுதான் வழி, சாஸ்திரத்துல இது பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்ப தன்னுணர்வு அடையும் அப்படின்லாம் அதை வந்து இங்கெல்லாம் அப்ளிகபிள் இல்லை, இங்க வந்து ரொம்ப எல்லாம் கலங்கப்பட்டிருக்கு, அதை வந்து நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது பின்பற்றுறது. அதனால வந்து நீங்க Hare Krsna சாண்டிங் பண்ற சொல்லி பிரஹன் நாரதிய புராணத்திலேயே இருக்கிறதா Caitanya மகாபிரபு சொல்றாரு. அதாவது ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலௌ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி கதி அந்நியதா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது வந்து பிரபுபாதர் சொல்றாரு, இது இஸ்கான்ல வந்து நிறைய டிவோட்டிஸ்லாம், அமெரிக்கன் டிவோட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கருவுல இருந்தே பாவம் செஞ்சவங்கெல்லாம் வந்து அந்த பாவ செயல்களை கைவிட்டுட்டாங்களாம். கருவுலன்னா அம்மா வயிற்றுல இருக்கும்போதே அம்மா வந்து குடிகாரங்களா இருந்திருக்கலாம், இல்லை அந்த மாதிரி தப்பு பண்ணவங்களா இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட குழந்தைங்களாம் கூட டிவோட்டி ஆயிட்டாங்க. அதுதான் இந்த நாமத்துடைய மகிமை அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. அதுக்கப்புறம் Caitanya சரிதாமிரத்துல சரிதாமிருத்தத்துல ஒரு வரியை சொல்றாரு, பிரம்மாண்ட பிரம்மித்தே கோண பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜா. அதாவது ஒரு ஜீவன் வந்து பல பல பிறவிகள் எடுத்து பல பல உடல்கள் எடுத்து, மாதாஜி சொல்றாங்க கோடி கோடியா 8 கோடி அந்த மாதிரி பிறவிகள், உயிர் ஜீவன்கள்லாம் இருக்கு. அந்த உடல்லாம் நம்ம மாறி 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 துன்புற்று உருண்டு பிருண்டு வந்திருக்கோம். எப்படியோ அவன் அதிர்ஷ்டசாலியா இருந்தா அவனுக்கு வந்து கிருஷ்ணருடைய கருணை கிடைஞ்சா ஒரு குரு கிடைக்கும். அதுக்கப்புறமா அந்த குரு கிடைச்சதுன்னா அப்புறமா அவன்கிட்ட இருக்கிற பக்தி என்ற விதை வளரும். ஆனா அதுக்கு நீர் பாய்ச்சறது என்ன ஒரே வழினா சிரவணமும் கீர்த்தனும். பகவானுடைய நாமத்தை சாண்டிங் பண்றது, கீர்த்தனம் பண்றது. நீர் பாய்ச்ச பாய்ச்சதான் பக்தி வளரும் அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. இது வரைக்கும் தான் நான் பண்ண Prabhupada.
Thank you.
Thank you. Hare Krishna.
Thank you. இது என்ன சாப்டர் மேம் இது? First
11th chapter Prabhuji. 11th chapter Prabhuji.
11th Ajamila 11th சாப்டரா?
ஆ ஆ ஆமாம்
ஓ சரி,
ஆமாம்.
Bhagavad Gita 11th chapter.
இல்லை இல்லை, Ajamila.
Ajamila, Bhagavad.
Bhagavatam Prabhuji.
Okay, Hare Krishna.
Bhagavatam.
Thank you.
Thank you Prabhuji.
Hare Krishna.